கன்னியா ராசி, கன்னியா லக்னம், பெருமாளுடைய அனுகிரகம் பூரணமா கிடைக்கக்கூடிய ராசி. இன்னைக்கு மனசாட்சிக்கு பயந்து வாழக்கூடிய ராசி, ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காத ராசி. இன்னைக்கு போற வரவன்லாம் கருத்து சொல்ற மாதிரி ஒரு சூழ்நிலை கொடுத்துருச்சு. ராசிக்கு ஏழுல சனீஸ்வர பகவான் உட்கார்ந்து ராசியை பாக்குறாரு. அப்பாடா, இதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை வரவே வராதுங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு அனுதினமும் டெய்லியுமே ஏதாவது ஒரு பஞ்சாயத்து எனக்கு வந்துருதுங்க, அல்லது மனக்குழப்பங்கள் ரொம்பவே கஷ்டமா இருக்குதுங்க. என்ன பண்ணுனாலும் அடுத்தவன் என்னை ஏமாத்திட்டு போயிடுறாங்க. ஆனாலும் இன்னைக்கு மனசாட்சிக்கு பயந்து வாழ்ந்துட்டு இருக்குங்க. ஆனா இன்னைக்கு எனக்கு அடி மேல அடி விழுகுது, கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இன்னைக்கு குருவோடைய அனுகிரகம் எனக்கு இருக்கா இல்லையான்னு தெரியல. சனீஸ்வர பகவானுடைய அருக அனுகிரகம் நிச்சயமாக எனக்கு இருக்கு. வேலை வேலைன்னு வேலையை நோக்கி ஓடுறீங்க. மற்ற சுத்தி என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு பார்க்கவே இல்லை. பொருளாதாரத்துல எங்கேயோ இருக்க வேண்டிய நபர்கள் இன்னைக்கு எல்லாருக்கும் உதவி பண்ணி இன்னைக்கு இந்த இடத்துல ஒரு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துருக்கு. பிறந்த கால ஜாதகத்துல சனீஸ்வர பகவான் ஏழுல இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த இந்த மன மன அழுத்தம் அப்படிங்கிறது வந்து இந்த கடந்த ரெண்டு வருஷமாகவே இருந்தது. ஆனா இன்னைக்கு அப்படியே எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு எங்க போனாலும் பேச்சு, எதுலேயுமே வந்து ஏச்சு, எங்க போனாலும் நமக்கு மதிப்பு மரியாதை கௌரவம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கு. கண் பார்த்த வேலை கை செய்யக்கூடிய திறமசாலிங்க. இன்னைக்கு ஒரு வே வேலை எடுக்கும்போது கை காலெல்லாம் நடுங்குற. ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளவோ கஷ்டம் வந்திருக்கு பாருங்க. ராசியிலே கேது இருந்தது. அன்னைக்கெல்லாம் பொருளாதாரத்துக்கு ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. இன்னைக்கு டெய்லி நாட்களை கடத்துறதுக்கே பொருளாதாரத்துக்கு பிரச்சனைகள் வர வேண்டிய சூழ்நிலைகள். பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் எங்க இருந்தேன், அதே இடத்துல, அதே தொழில்ல, அதே வேலையில, அதே இடத்துல வேலைக்கு வந்து அப்படியே என்னை என்னை வந்து ச அந்த இடத்துல உட்காரும் போது எனக்கு ஒரு அழுகாச்சா வருதுங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே நடந்திருக்கு. மனசுல குழப்பம், தெளிவில்லை, காரிய திட்டமிடல் நடக்கல, எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ண முடியவே இல்லை. கோர்ட்டு வம்பு வழக்கு பிரச்சனைகள் நிறைய வருது. நியாயம் தவறாம இருக்கேன், இன்னைக்கும் நியாயத்தோட நடந்துட்டு இருக்கேன். ஆனா என்னோட எதிராளிகளுக்கெல்லாம் நல்லது நடக்குது, எனக்கு மட்டும் நல்லது நடக்கவே மாட்டேங்குது. என்னைக்கு இந்த பிரச்சனைகள்லாம் தீரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சனீஸ்வர பகவான் அள்ளி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராசியை வந்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக திக்பலம் பெற்ற சனீஸ்வர பகவான் உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. இன்னைக்கு சுத்தியுமே உங்களுக்கு சுத்தியுமே எல்லா பக்கமுமே எதிராளிகளுடைய தொந்தரவு ரொம்பவே அதிகம். ஒன்று ரெண்டு இல்லைங்க. என்ன பண்ணுனாலும் ஒரு குறை கண்டுபிடிக்கிறதுக்கு, ஏதாவது ஒன்று பேசுறதுக்கு சுத்தியுமே ஆளுங்க இருக்கிறாங்க. இன்னைக்கும் பாருங்க, இறுதி கட்டத்துல ராகு கேது, அதாவது ராசிக்கு பன்னெண்டுல மோட்சத்தை நோக்கி போகலாமா, இவனுங்கிட்டலாம் பேசி என்னங்க பிரயோஜனம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஆயிருக்கு. ரெண்டாவது, காதலிச்சுட்டு இருக்கோம், பெற்றோர் சம்மதத்தோட கல்யாணம் பண்ணலான் இருக்கோம். இன்னைக்கு அதுவே வந்து எங்களுக்குள்ளறைய பல பிரச்சனைகள் நடக்குது. அது சரியாகுமா ஆகாதுன்னு எனக்கு தெரியல. இருந்தாலுமே நவகிரகத்துல சனீஸ்வர பகவான் பெற்ற ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர், அவர் ராசியை பார்க்கறதுனால இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதா அல்லது பேசி வச்சு எல்லாம் கடைசி வரை ஓகே ஆயிடுச்சு. இருந்தாலும் ஏதோ ஒரு சூழ்நிலையில தட்டி தட்டி போகுதுங்க. எங்களுக்குன்னு ஏங்க இப்படி நடக்குது? புத்திசாலித்தனத்துக்கு பெயர் போன ராசி கன்னியா ராசி. இன்னைக்கு புத்தி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. புத்தி மழுங்கிருச்சா உனக்கு அப்படின்னு நாலு பேர் கேட்குற அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள். எங்கே போனாலும் அவ்வளோ மனவலி, அவ்வளோ வேதனைகள். எவ்வளோதாங்க அடி வாங்குறது, எங்களால் முடியவே இல்லைங்க. மனசில் ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேசுகிறாங்க. அவங்களாம் எப்படியோ ஒன்று பொழைச்சிக்கிறாங்க, ஆனால் எங்களால் பொழைக்க முடியல. இப்படிங்கிற வருத்தங்கள் தான் நிறைய போயிட்டு இருக்குது. கன்னி ராசி பொறுத்தவரை ராசிக்கு பன்னெண்டுல கேது, ராசிக்கு ஏழுல சனீஸ்வர பகவான், காப்பாற்ற வேண்டிய குரு, தொழிலை காப்பாற்ற வேண்டிய குரு பத்துல. இந்த தொழில் நடக்குமா நடக்காத, தொழிலில் பிரச்சனை இருக்குது, சம்பளம் வந்து ரெகுலராக வருமா வராதா அப்படிங்கிற பயம், மன பயம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. எதுல தான் காம்ப்ரமைஸ் ஆகிற மாட்டேங்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு ஏழரை சனியோடைய தாக்கம் ரொம்பவே எங்களை பிடிச்சு வாட்டுதுங்க. இப்போதான் ராகு கேது எங்களை அடிச்சுட்டு போனாங்க, அடுத்தது சனீஸ்வர பகவான் வந்துட்டார். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கணுமா வேண்டாமான்னு நினைக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில கன்னி ராசிக்கு சனீஸ்வர பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது? இது ஜூலை மாதம் பதினேழாம் தேதிக்கு மேல வக்ரம் அடைய போறாரு. ராசிக்கு ஏழுல திக்பலம் பெற்று வக்ரம். அதே போல கிட்டத்தட்ட நவம்பர் மாசம் வரையும் இந்த வக்ர பயிற்சிகள் இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் சனீஸ்வர பகவான் என்ன கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்காரு? திருமண வாழ்க்கையை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அதுல எந்த ஒரு மாற்றம் இல்லை. நீங்க அஷ்டம சனி இருக்கட்டும், அதே போல ஜென்ம சனி இருக்கட்டும், இன்னைக்கு ராசிநாதன் நல்லா பலமா இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில ரொம்ப வருஷமாக நாங்க திருமணம் பார்த்துட்டு இருக்கிறோம். Nineteen ninety four, ninety three, ninety two, ninety ஒன்னு கிட்டத்தட்ட இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் தனுசு ராசியில இருப்பாரு, மகர ராசியில இருப்பாரு, மீனத்துல இருப்பாரு. இவங்களுக்கு ஏழாம் பாவகத்தோடு சனீஸ்வர பகவான் சம்பந்தப்பட்ட நபர்கள் அனைவருக்குமே இந்த பிரச்சனைகள் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு டிலே ஆகிறது அல்லது எதிர்பார்த்த வரன்கள் இல்லை. இந்த வீதிக்குள்ள வந்துட்டா என் புள்ள என் பையன் மட்டும்தாங்க கல்யாணம் ஆகாம இருக்கான், கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு டச் ஆயிருச்சு அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். உங்களுக்கு முதலே கல்யாணம் பண்ணிருக்கலாமோ, தொழில் செட் ஆனதுக்கப்புறம், வேலை செட்டில் ஆனதுக்கப்புறம், ஒரு வீடு வாங்கினதுக்கப்புறம் கல்யாணம் கல்யாணம்னு சொல்லி இன்னைக்கு இவ்வளோ தூரம் இவ்வளோ நாட்கள் கடந்து இழுத்துட்டு வந்திருக்குது நமக்கு. இனி ஓகே ஆகுமா? குடும்பத்துல ரெண்டு பேர் இருக்காங்க, அண்ணன் இருக்காங்க, தங்கச்சி இருக்காங்க, ரெண்டு பேர்த்துக்குமே வரன் பார்த்துட்டு இருக்கோம், யார் வந்தாலுமே ஃபர்ஸ்ட் முடிக்கலான் இருக்கோம் அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்தோம். உங்களுக்கு இனிமேல் நீங்க எதிர்பார்த்தபடி வரன்கள் வருவதற்கு அதிபட்சமாக அதிகபட்சமாக வாய்ப்பு இருக்கு. அதனால திருமண வாழ்க்கை அப்படிங்கும்போது இதை வந்து நீங்க ராசிக்கு ஏழுல கண்ட சனின்னு எடுக்காம ராசிக்கு ஏழுல சனீஸ்வர பகவான் திக்பலம் பெற்று வக்ரம் பெற்று ராசியை பார்க்கறதுனால எப்பேற்பட்ட சூழ்நிலையில நான் வந்து திருமணம் பார்த்துட்டு இருந்தாலும் பல வருஷமாக பார்க்குறேன், கிட்டத்தட்ட மூணு நாலு வருஷமா பார்க்குறேன், எனக்கு ஓகே ஆகலை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி திருமண வாழ்க்கைகள் நிச்சயமாக ஒரு நல்ல, இத்தனை நாளா வெயிட் பண்ணதுக்கே எனக்கு ஒரு நல்ல தரமான வாழ்க்கை கிடைச்சது அப்படின்னு சொல்ற மாதிரியான பலன்களை கொடுக்கறதுக்கு காத்திருக்காரு. ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, காதலிச்சுட்டு இருக்கோம், பெற்றோர் சம்மதத்தோட தான் நாங்கள் கல்யாணம் பண்ணலான் இருக்கோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற மாதிரி நிறைய ஃப்ளக்சுவேஷன் போயிட்டே இருக்குது. அந்த பொண்ணுக்கும் எனக்குமே ஒத்து வர மாட்டேங்குது. இன்னைக்கு ராசியை பார்க்குறங்க, சனீஸ்வர பகவான் பார்க்குறாரு, நம்ம வேணுமா, நம்ம கல்யாணம் பண்ணி தான் ஆகணுமா, நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு இன்னைக்கு வேணும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல பேர். அதே போல இந்த காதல்ல பல பேருடைய தலையீடு ரொம்ப அதிகமா இருக்கு. கிட்டத்தட்ட அப்பா அம்மா வரை கொண்டு போய் என்னால பண்ண முடியல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனிமேல் இது மாறப்போகுது. மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் வக்ரம் பெற்று சுக்கிரனை பார்க்கறதுனால தொழில் ஸ்தானாதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் பலம் பெறக்கூடிய இந்த சூழலில் புதுசா தொழில் தொடங்குறதுக்கு இன்னைக்கெல்லாம் எண்ணங்கள் ஃபுல்லாவே இந்த ஏப்ரல் மாசத்துல இருந்து ஃபுல்லாவே வந்து ஏதாவது ஒரு தொழில் பண்ணி நம்ம செட்டில் ஆயிரணும், வாழ்க்கையில பெரிய அளவுக்கு உயரத்துல வந்து எட்டி பிடிச்சிடணும், நம்ம சாதா வாழ்க்கையை வாழக்கூடாது அப்படிங்கிற எண்ணங்கள் உங்க மனசுல ரொம்ப அதிபயங்கரமாகவே போயிட்டு இருக்கு. இனி இது மாதிரி வரக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே தொழில் ஸ்தானம் எல்லாமே பலப்பட போகுது. ஏற்கனவே தொழில் நடத்திட்டு இருக்கோம், அந்த தொழிலை கடனுக்கு நடத்திட்டு இருக்கோம், வருமானங்கிறது ஒரு பெருசா இல்லவே இல்லை. என்னோட சம்சாரத்துக்கும் தெரியாது, என்னோட குழந்தைகளுக்கெல்லாம் தெரியாம இந்த இவ்வளவு கடனை வந்து பாத்தீங்கன்னா நடத்திட்டு இருக்கேன். வேலை செய்யறவங்களுக்கு கிட்டத்தட்ட எலக்ட்ரிசிட்டி பில்லும் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு வந்தா போதும், எனக்கு எதுவும் இல்லைனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே போயிட்டு இருக்கு. இன்னைக்கும் யாருக்கிட்டயா சொல்றீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. தலை சிறந்த மன அழுத்தத்துல இருக்கிறது கன்னியா ராசி தான் இன்னைக்கு. அது ராசிக்கு பன்னெண்டுல கேது, ராசிக்கு ஏழுல சனீஸ்வர பகவான். இதுக்கு மேல மன அழுத்தம் அப்படிங்கிறது ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அதிகமா இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இனி வரக்கூடிய காலங்கள் வக்ரம் பெற்று பாக்குறதுனால எப்படியாவது ஒண்ணு பண்ணி நம்மளுடைய வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம், முன்னேறலாம் அப்படிங்கிற ஹோப் ரொம்ப அதிபயங்கரமாக இருக்க போகுது. அதனால இருக்கக்கூடிய முன்னேற்றங்கள் அதிகமா இருக்கக்கூடிய ஒன்பதாம் அதிபதியை பார்க்கறதுனால உயர் பதவிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் அரசியல் அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் இது ஒரு நல்ல நேரமாக காலமாக இருக்கும். மனசுல ஆயிரம் கவலைகள், கஷ்டங்கள், சூழ்நிலைகள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை நிச்சயமாக இந்த ஏழுல இருக்கக்கூடிய திக்பலம் பெற்றக்கூடிய சனீஸ்வர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அது போல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதே போல குழந்தை செல்வம் குழந்தைக்காக கடுமையாக முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், குழந்தைக்காக நிறைய செலவு பண்ணுறோம், இருந்தாலுமே குழந்தை பேர் தள்ளி போயிட்டே இருக்கு, எங்களுக்கு ஒரு குழந்தை இருந்தால் எங்களுடைய லைஃப் ஃபுல்ஃபில் ஆயிரும் அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனிமேல் குழந்தை செல்வம் கொடுக்கக்கூடிய நேரத்தை சனீஸ்வர பகவான் குறிச்சிட்டாரு அப்படிங்கிறத வச்சுக்கலாங்க. அப்போ குழந்தைக்கு எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள் அனைத்துமே ஒரு நல்ல ஒரு யோகமான காலமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்போ நீங்கள் கேட்டு வந்துட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோள்களுடைய சாரம் அனுதினமும் மாறும். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்துல பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்துல பயணிக்கும். பிறந்த கால ஜாதகத்தை நம்ம எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில் நிச்சயமாக பலன்கள் மாறுபடும். பிறந்த கால ஜாதகம் மட்டுமே நூறு சதவீதம் தீர்வாகும் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்றம் இல்லை. நீங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கை ஏற்படுத்தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.